ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம். நம்முடைய tirunelveli யிலிருந்து புதிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் மூலக்கரைப்பட்டி முனஞ்சிப்பட்டி நாங்குநேரி வழியாகவும் போகலாம். அதுக்கு பக்கத்தில் உங்களுக்கு வந்து ஒரு நாலு கிலோமீட்டர்லேருந்து கோடங்குளம்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குது. புதியதாக உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கும் இந்த கால்வாய் பொன்னாக்குடியில் வந்து பெரிய ஒரு கால்வாய் இருக்குது. அதனுடைய சப் கால்வாய் தான் இது. அதனுடைய அருகில் அது அது இந்த கால்வாயினுடைய ச பக்கத்தில் இந்த பார்த்தீங்களா ரோடு இருக்குது. இந்த ரோடு வந்து உங்களுக்கு பிடபிள்யூடி ரோடு. எல்லா ஆற்று பரம்போக்கு சைட்லேயும் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ நம்முடைய லேண்டை பார்த்தீங்கன்னா வந்து வலது பக்கமாக இருக்கக்கூடிய இந்த லேண்டு தான். அஞ்சு ஏக்கர் இருக்குது. பஸ் ரோடு என்ன பாருங்கள், பஸ் போடிய ரோடு, கோடங்குளத்துக்கு போடிய கோடங்குளம் போகக்கூடிய பஸ் ரோடு. பஸ் ரோட்டுக்கு இருந்து இப்போ நான் நிற்கிறது நம்ம லேண்டு. ரெண்டுக்கும் இடையில இருக்குது புறம்போக்கு லேண்டு, பட்டா லேண்டு கிடையாது. அப்போ பஸ் ரோட்டுக்கு அடுத்தது நம்முடைய லேண்டு தான் சொல்லலாம். அதாவது புறம்போக்குக்கு அடுத்த லேண்டு, புறம்போக்கு லேண்டுக்கு அடுத்த லேண்டு. ஐந்து ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கருடைய விலை ஒன்பது லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை ஒன்பதாயிரம் ரூபா கேட்காங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான். நல்ல மண், செம்மண். இந்த நூறு நாட்கள் வேலை இது பண்ணுவாங்க பாருங்கள், வண்டி போகிறது தெரியும் பார்த்தீங்களா? நம்முடைய லேண்டு உள்ளுக்குள்ளே வந்து இந்த இது என்ன சொல்லுவாங்க, நீர்நிலை பிடிப்புன்னு சொல்லிட்டு வந்து இந்த தண்ணியுடைய தேக்கி வைக்கிறதுக்காக நூறு நாள் வேலை மூலம் தோண்டப்பட்ட ஒரு ரெண்டு சின்ன குட்டை இருக்குது. ரெண்டு சின்ன ஒரு குளம் போல் அமைச்சிருக்காங்க. இது வந்து கிரவுண்ட் வாட்டரை வந்து பெருக்கிறதுக்கு வேண்டி கவர்மெண்டாக இப்படி ஒரு திட்டத்தை வந்து உருவாக்கி, நமக்கு இது வேண்டாம் அப்படின்னா நாம் அதை க்ளோஸ் பண்ணிடலாம். நம்முடைய லேண்டோட நேரே ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஆறு போச்சு பார்த்தீங்கன்னா கால்வாய், மணிமுத்தாருடைய கால்வாய், தாமிரபரணி மணிமுத்தாருடைய ஓவர்ஃப்ளோ தண்ணி வருவதற்காக பொன்னாக்குடியில் வந்து பஸ் ரோட என்ஹெச் ரோட கிராஸ் ஆகக்கூடிய மிகப்பெரிய கால்வாயினுடைய பிரான்ச்சு தான் கிளை கால்வாய் தான் இது. எல்லா இடமும் தண்ணி போய் சேரணும் tirunelveli மாவட்டத்தில் அப்படின்னு உருவாக்கப்பட்ட கால்வாய். அதனுடைய கரை தான் நமக்கு ஒரு சைடு பார்டர். இன்னொரு சைடு வந்து புறம்போக்கு. அதுக்கு ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ரோடு வண்டி போகிறத நீங்கள் பார்க்கிங்க. புறம்போக்கு முடியும் நம்மளுடைய எல்கக்கல் போட்டிருக்காங்க. அந்த கல்லிலிருந்து நமக்கு தொடங்கி பாருங்கள், எல்கக்கல் வந்து போட்டிருக்காங்க. இந்த எல்கக்கல்லேருந்து தொடங்கி அப்படியே அந்த பக்கம் வந்து அந்த குட்டை ஒன்று தெரிய பாருங்க வெட்டப்பட்டது. அதுக்கு அடுத்த இது ஒரு கல் போட்டிருக்காங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா நேரே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பனைமரம் தெரியுது பாருங்கள். இந்த பனைமரம் வரைக்கும் வந்து நமக்கு பேக் சைடு உள்ள பார்டர். மொத்தம் அஞ்சே அஞ்சு ஏக்கர் தான்.
ஒரே ஒரு கையெழுத்தில் வந்து டாக்குமெண்டேஷன் ஆயிரும். விலையும் ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கண்டிப்பாக செய்யணும். காரணம் வந்து இது வந்து கொண்டு காமிச்சிருக்காங்க இடத்த, நாம் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கணும். கண்டிப்பாக வந்து இதை வெரிஃபிகேஷன் வந்து செய்ய வேண்டியது நம்ம கடமை. நல்ல மண்ணுங்க, பார்த்துடுங்க. இப்போ புறம்போக்கில் நிலத்தோடி ஏறி நம்ம நேரே பஸ் ரோட்டில் ஏறுவோம். ஏறி வந்து லெஃப்டில் போனால் கோடங்குளம். ஸோ இதுதான் இந்த இடத்தோட அமைப்பு. லேண்ட்லைன் பார்த்தாலே கோடங்குளத்தில் உள்ள கோயில்கள் வீடுகள் எல்லாம் இங்கேருந்து பார்க்கும்போதே கரெக்டாக கிளியராக தெரியுது. அவ்வளவு ஊரோடி பக்கத்தில் தான் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இப்போ பாருங்கள், பஸ் ரோட்டில் வண்டி போயிட்டு இருக்குது. பஸ் ரோட்லேருந்து ரெண்டாவது மனை, புறம்போக்குக்கு அடுத்த மனை. Thank you.